இன்று இருபத்தி மூன்றாம் திகதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை பத்து முப்பது மணி தொடக்கம் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை பன்னிரண்டு மணி தொடக்கம் ஒரு மணி வரை, ராகு காலம் ஒன்று முப்பது மணி தொடக்கம் மூன்று மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சாதிக்கும் நாள். ரிஷபம், கடந்த இரண்டு நாட்களாக இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மகிழ்ச்சியான நாள். மிதுனம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் ஒரே நாளில் முக்கிய நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற டென்ஷன் இருக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்கள். பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். கடகம், தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். ஆடை ஆபரணம் சேரும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். சிம்மம், உறவினர் நண்பர்களில் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வாகன வசதி பெருகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் தன்னம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். அமோகமான நாள். கன்னி, குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சேமிக்க வேண்டுமென்ற எண்ணம் வரும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை விலகும். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். துலாம், நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மகிழ்ச்சி தங்கும். உழைப்பால் உயரும் நாள். விருச்சிகம், தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பேச்சில் கம்பீரம் இருக்கும். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். வெற்றிக்கு வித்திடும் நாள்.
தனுசு, கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்புணர்வுகள் நீங்கும். அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிட்டும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் குறையும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். மகரம், ராசிக்குள் சந்திரன் இடிப்பதால் சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டிருக்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் சங்கடங்கள் வரும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கும்பம், வேலை சுமையால் உடல் அசதி மனசோர்வு வந்து நீங்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். வாகனத்தை எடுக்கும் முன் எரிபொருள் இருக்கிறதா என பார்த்து கொள்ளுங்கள். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களினால் டென்ஷன் வந்து போகும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மீனம், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் முக்கிய பிரமுகர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள்.